இந்த கருவாடு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இதில் சம்பல் அரைச்சிருக்கிறீங்களா, சூப்பராக இருக்கும். அப்படியே உரலில் இடித்த சம்பல் மாதிரி மிக்சியில் செய்ய போகிறோம். இந்த வீடியோ ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. Hey guys, welcome back to F C C French Fry. இதை எங்களுடைய அம்மா கேரல் கருவாடுன்னு தான் சொல்கிறவா. கேரல் மீன், குட்டி மீனால் கேரல் மீனுன்னு சொல்கிறது. அதில் கருவாடு நான் ஊர்லேருந்து வரைக்கும் எடுத்துக்கொண்டு வந்தேன். இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதை சுடுதண்ணியில் போட்டு வைக்க போகிறேன். ஏன்னாண்டா உப்பு கொஞ்சம் குறையிறதுக்காக. சம்பலுக்கு நல்ல அதிகமாக உப்பு இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு பத்து நிமிஷம் சுடுதண்ணியில் சோக்கானா காணும். மீன்வைல் என்னென்ன சாமான் தேவைன்னு பார்ப்போம். கருவேப்பிலை, ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ரெண்டு உள்ளி பல், ஒரு பச்சை மிளகாய் சேருங்க. நாங்கள் செத்தல் நிறைய சேர்ப்போம், அதில் பச்சை மிளகாய் ஒன்று காணும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் போடுங்க. நான் ஃப்ரீஸ் எடுத்துருக்கிறேன், ஒன்றும் செய்ய இயலாது. ஆறு செத்தல் வைக்கிறேன். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொள்ளுங்க. கொஞ்சம் உரைப்பு குறைச்சா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேன், ஓகே. பாதி தேசி புளி கடைசியாக தான் வந்தார் விநாயக் என்ற மாதிரி தேவையாண்டா மட்டும் உப்பு. ஒரு பேனை வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன்.
நான்
அதாவது எண்ணெய் சேர்க்காமல் இதை வறுத்தெடுக்கிறேன். உங்களுக்கு எண்ணெய் சேர்த்து பொரித்து சம்பலில் போட்டாலும் நல்லா இருக்கும். அப்படி வேணுமெண்டா செய்து கொள்ளுங்க. நான் அப்படி செய்யலை. வறுத்துட்டு அதே சூட்டில் செத்தலையும் வறுத்தெடுக்கிறேன். கொஞ்சம் ஸ்மோக்கி ஃப்ளேவர் இருந்தால் இந்த சம்பலுக்கு நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்மோக் பண்ண விட்டு எடுக்கிறேன்.
ரெண்டையும்
ரெண்டையும் வடிவாக அரைச்செடுக்கிறேன். இடித்த சம்பல் மாதிரி வரணுமெண்டா மிக்சியில் அரைக்கிறதுக்கு சின்ன சின்ன நுட்பம் இருக்குது. அது என்னென்னு இப்போ சொல்கிறேன், கவனிங்கோ. முதல்ல உள்ளிப்பல்லு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வ தேங்காய் பூ எல்லாத்தையும் போட்டுட்டு அரைச்சிடுங்க. அதாவது நல்லா அரைக்கக்கூடாது, பல்ஸ் மூட்லாம் அரைக்கணும். ஏன்னா கலர் பத்தே இல்லை. அதால் நான் மிளகாய்த்தூளும் உப்பும் சேர்க்கிறேன்.
சின்ன வெங்காயம்,
வெங்காயம் கடைசியாக தான் சேர்க்கணும். ஆனால் நல்லா அரைக்கக்கூடாது. ரெண்டு சுற்று, அதாவது பல்ஸில் ரெண்டு தான் டக்கு டக்குன்னு அடித்தா காணும். அந்த அருவல் நொறுவலாக இருக்கணும். அப்போ தான் இடி சம்பல் டேஸ்ட் நாங்கள் மிக்சியில் கொண்டு வர முடியும். கடைசியாக லெமன் ஜூஸ் விட்டுட்டு பிணைஞ்சிட்டு புட்டு, இடியப்பம், ரொட்டி, அப்படி இல்லைன்னா பழஞ்சோறுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இதற்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன அவுட்புட்டுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்க.